நீங்க லெஷரா செலவிடக்கூடாது. ஒரு டாக்டர்ஸ் பாருங்க, அந்த ஹார்ட் பேஷண்ட்ஸோ யாரையோ கொண்டு வராங்கன்னா 10-15 டாக்டர்ஸ் நர்ஸ் தான் ஓடுவாங்க. ஏன்? அந்த நேரத்துக்குள்ள.
Amen. Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
உனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தையும் நாட்களையும் நீ ஞானமாய் செலவிட்டால் தான் உன்னை சுத்தி இருக்கிறவங்கள நீ பரலோகத்துல கொண்டு போய் சேர்க்க முடியும்.
Amen.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னும் நேரம் நிறைய இருக்கு அப்படின்னு படுத்து தூங்க வேணாம். அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை போல, இந்த உலகத்துல இருக்கிற டாக்டர்ஸ் போல, ஹல்லேலூயா, அந்த உயிரை காப்பாத்த அவர்கள் அவர்களோட நேரத்தை விட்டு விட்டு ஓடுறாங்க, ஓடுறாங்க. ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களையும் அழிந்து கொண்டிருக்க உங்க வீட்டுல ரட்சிப்படையாம இருக்கிறவங்களுக்கும் எவ்வளவு வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், எவ்வளவு ஞானமாய் அவர்கள் நேரத்தை, உங்கள் நேரத்தை அவர்களுக்கென்று விதைக்கிறீர்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாபாலின் உயிரை காப்பாற்றுவதற்காக அந்த ஞானமாய் செயல்பட்டார்கள். ஹல்லேலூயா. உங்கள் வீட்டில் இருக்க உங்களுடைய ஆத்துமாவை காப்பாற்றுவதற்கு எவ்வளவு ஞானமாய் நேரத்தை செலவிடுறீங்க. ஹல்லேலூயா. உன் நேரத்தை ஞானமாய் செலவிட இந்த நாளில் தேவன் அழைக்கிறார்.
Amen. Hallelujah.
உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டு அந்த ஜீவனை நஷ்டப்படுத்தி கொண்ட லாபம் என்ன?
Amen.
நிறைய பேர் உட்கார்ந்து பிள்ளைங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கறதுக்கு நேரம், அவங்களுக்கு அது சொல்லி கொடுக்கறதுக்கு நேரம், அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு நேரம், டியூஷன் சொல்லி கடைசியில பரலோகத்துல சேர்க்கறதுக்கு நேரத்தை செலவிடாம விடுறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மிக முக்கியமானது டியூஷன் படிப்பு சொல்லிக் கொடுக்க டீச்சர் இருக்கிறாங்க. சமைக்கலைன்னா ஹோட்டலில் கூட வாங்கி கொடுத்துடலாம். ஆனால் ஆத்தும ரட்சிப்பை நீங்கள் ஜெபிச்சா, நீங்கள் விசுவாச விதையை போட்டாதான் நடக்கும்.
Hallelujah.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
நீங்க விசுவாச விதையை போடுவீங்கன்னு தான் உங்க கையில ஆண்டவர் கொடுத்திருக்காரு.
ஹல்லேலூயா.
Amen.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க ஜெபிப்பீங்கன்னு தான் உங்க கையில கொடுத்திருக்காரு. அப்ப நேரத்தை ஞானமாய் செலவிட்டு அநேக உயிர்கள் நரகத்தில் செல்லாமல் தடுத்து ரட்சிப்புக்காக துரிதப்படுங்கள். ஆமென்.
ஆமென்.
தீவிரமாய் செயல்படுங்கள்.
ஆமென்.
நேரத்தை சரியாக வகுத்துக் கொள்ளுங்கள். நீங்க இன்னைக்கு ஜெபிக்கிறது, இன்னைக்கு நீங்க ஜெபிக்கிற நேரம் இத்தனை உயிரை காப்பாற்றக்கூடியதா இருக்கணும்.
ஆமென்.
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 இத்தனை பேரை பரலோகத்துல சேர்க்கக்கூடியதா இருக்கணும். ஆமென். உன் வீட்டுல ஒருத்தர் கூட நரகத்துக்கு போக கூடாது.
ஆமென்.
அவன் நல்லவனோ கெட்டவனோ ரட்சித்துருங்க ஆண்டவர், அவனை விட்டுறாதீங்க.
ஆமென்.
அதுக்காக நேரத்துல உங்க நேரத்தை செலவிட்டு விதைச்சு அதுக்காக ஜெபிக்கிறதுல ஞானமா இருக்கணும். செயல்பாடு என்றால் அவர்களிடத்துல நற்கிரியைகளை செய்து அவர்களை ஆண்டவர் பக்கமாக திருப்ப வேண்டும்.
Amen.
தாவீதோட இருதயத்தை அபிகாயில் திருப்புனாங்க.
நன்மை செய்யும்படி, தீமை செய்ய புறப்பட்ட அவருடைய இருதயத்தை நன்மை செய்யும்படி. அப்ப அபிகாயிலால முடியுதுன்னா உங்க வீட்டுல தீமையில இருக்கிறவங்களுடைய இருதயத்தை நன்மை செய்ய திருப்ப உங்களுக்கும் தேவன் துணையா இருப்பார்.
ஆமென்.
ஆமென், அல்லேலூயா.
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 அத்தனை பேரையும் ரட்சிக்க கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
அதனால நான் ஒரு
அல்லேலூயா.